கல்வி வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு வேணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்து வன்னிய சங்கத்தை உருவாக்குறாரு டாக்டர் ராமதாஸ். வட மாவட்டங்களில் அப்போதைய தே வடார்காடு தென்னார்காடு மாவட்டங்கள்லாம் அப்படியே ஸ்தம்பிக்குது. நூற்றி எட்டு சாதிகளை உள்ளடக்கி மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள், எம்பிசி மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸ் அப்படின்ற மாதிரி அவர்களுக்கு வந்துட்டு ஒரு இடஒதுக்கீடை மாநிலத்தை ஆளக்கூடிய கட்சிகள்கிட்ட போய் முறையிடுறதுக்கு பதிலாக நாமளே அந்த ஆட்சி கட்டில் அமர்ந்தால் பாட்டாளி மக்கள் கட்சின்ற பேரில் ஒரு கட்சியை துவக்கிறாரு டாக்டர் ராமதாஸ். பாமக மீது விழுந்திருக்கக்கூடிய ஒரு சில சாதி அடையாளங்களை தாண்டி தேர்தலில் போட்டிடுறாங்க. ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வாங்கி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை திரும்பி பார்க்க வைக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் தொடங்கி ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏறுமுகம் தான் சொல்லணும். ஒவ்வொரு தேர்தலையும் ஒவ்வொரு நிலைப்பாடு எடுத்த காரணத்தினால அந்த நம்பகத்தன்மையை கடந்த சில ஆண்டுகளில் ஒரு நான்கு புள்ளி நான்கு சதவீத அளவுக்கு வாக்குகள் வாங்கி மாநில அங்கீகாரத்தையும் இழந்திருக்கக்கூடிய ஒரு கட்சியாக தான். TN TALKS நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்குமார். ஒவ்வொரு அரசியல் கட்சிகளின் வரலாற்றை சுருக்கமாக நம்ம சேனலில் பதிவு செஞ்சுட்டு வரோம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்க இருப்பது பாட்டாளி மக்கள் கட்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் வன்னியர்களுக்கு, வன்னிய சமுதாயத்தினருக்குன்ட்டு கல்வி வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு வேணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்து வன்னிய சங்கத்தை உருவாக்குறாரு டாக்டர் ராமதாஸ். கிட்டத்தட்ட வட மாவட்டங்களில் அவருடைய கால் தடம் படாத கிராமங்களே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஏறத்தாழ ஒரு பதினைந்து இருபது மாவட்டங்களுக்கு அப்படி ஒவ்வொரு குக்கிராமும் தேடி தேடி போயிட்டு அவர் மருத்துவ சேவையும் கொடுத்தாரு, அரசியல் அறிவையும் புகட்டினார். அந்த மக்கள் வந்துட்டு ஆமாம் நமக்காக ஒருத்தர் இருக்கார் அப்படின்ற மாதிரி மெல்ல மெல்ல அணி திரண்டு வராங்க. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் அதிமுக ஆட்சி, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வந்துட்டு ஆட்சி கட்டில் இருக்கார். கிட்டத்தட்ட அவர் அவருடைய அந்திம காலத்தில் இருக்கார். நோய்வாய்ப்பட்டிருந்த சமயத்தில் கல்வி வேலைவாய்ப்பில் ஒரு இருபது சதவீத இடஒதுக்கீடு வேணும், மத்திய அரசு பணிகளில் ஒரு இரண்டு சதவீத இடஒதுக்கீடு வேணும் அப்படின்ற கோரிக்கையை முன்வைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு செப்டம்பர் மாத வாக்கில் ஒரு மிக பெரும் போராட்டத்தை அறிவிக்கிறாரு டாக்டர் ராமதாஸ். வட மாவட்டங்களில் அப்போதைய தே வடார்காடு தென்னார்காடு மாவட்டங்கள்லாம் அப்படியே ஸ்தம்பிக்குது. தேசிய நெடுஞ்சாலைகள் ஆரம்பித்து மாநில சாலைகள் எல்லாம் வெட்டி போடுறாங்க. லட்சக்கணக்கான மரங்கள் சாலையில் வெட்டி போடப்படுது, கண்ணாடி துகள்கள் இறைக்கப்படுது. ஏகப்பட்ட அளவுக்கு, அதாவது சென்னையிலேருந்து யாரும் தென் மாவட்டங்களுக்கு போக முடியல, தென் மாவட்டங்கள்லேருந்து யாரும் வட வட மாவட்டங்களை தாண்டி வர முடியாத அளவுக்கு அந்த நிலப்பரப்பே தனித்து ஆளக்கூடிய அளவுக்கு அந்த சமயத்தில் அந்த போராட்டம் இருந்தது. அதை அடக்கிறதுக்காக எவ்வளோ ஒரு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது. அப்போ நடந்த துப்பாக்கி சூட்டில் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஓரு பேர் வன்னிய சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் வந்துட்டு அந்த துப்பாக்கி தோட்டாக்களுக்கு இரையானார்கள். அவங்களுக்காக ஒரு மணிமண்டபமும் இப்போ கட்டப்பட்டிருக்கு. ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் பதினேழாம் தேதி வந்துட்டு வீர வணக்க நாள் அப்படின்ற பேரில் பாட்டாளி மக்கள் கட்சி அப்போதுலேருந்து இப்போது வரைக்கும் அந்த தியாகத்தை, அந்த இருபத்தி ஒரு பேர் துப்பாக்கி தோட்டாக்களுக்கு உயிர் நீத்த அந்த உயிர் தியாகம் செய்த அந்த இருபத்தி ஒரு பேரை வணங்கிட்டு வராங்க பாமகவினர். இது ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு பாட்டாளி மக்கள் கட்சியோட வரலாற்றில். எம்ஜிஆர் அமெரிக்காலேருந்து வந்துட்ட பிறகு இந்த பேச்சுவார்த்தை நடத்தியும் அது சரியான அளவுக்கு வெற்றிகரமாக மாறலை. அதுக்கிடையில் அவர் வந்து காலமாகறார் எம்ஜிஆர். அதன் பிறகு திமுக ஆட்சி கட்டில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் பார்த்தீங்கன்னா அந்த போராட்டத்துடைய நெருக்கடி ஒன்றுமே பண்ண முடியாதுன்ற அளவுக்கு வந்த பிறகு தான் அவர் நூற்றி எட்டு சாதிகளை உள்ளடக்கி மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள், எம்பிசி மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸ் அப்படின்ற மாதிரி அவர்களுக்கு வந்துட்டு ஒரு இடஒதுக்கீடை அப்போதைய முதலமைச்சரான கலைஞர் கருணாநிதி அறிவிக்கிறார். இந்த பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான இந்த இடஒதுக்கீடு நடைமுறைக்கு வருவதற்கு ஒரே காரணம், முழுமுதற் காரணம் அந்த போராட்டமும் அதற்கு காரணமான பாட்டாளி மக்கள் கட்சியும் அதற்கு காரணமான டாக்டர் ராமதாசும் தான். வன்னிய சங்கமாக இருந்தாலும் தேர்தல் அரசியலுக்குள்ளே போனால் மட்டும்தான் நாம் நமக்கான அதிகாரங்களை உருவாக்க முடியும். மாநிலத்தை ஆளக்கூடிய கட்சிகள்கிட்ட போய் முறையிடுறதுக்கு பதிலாக நாமளே அந்த ஆட்சி கட்டில் அமர்ந்தால் நமக்கான சரியான ஒரு ச இடஒதுக்கீடை நடைமுறைப்படுத்த முடியுமே அப்படின்னு ஒரு எண்ணத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது ஜூலை மாதம் சென்னை மெரினா கடற்கரையில் இருக்கக்கூடிய சீரணி அரங்கத்தில் பாட்டாளி மக்கள் கட்சின்ற பேரில் ஒரு கட்சியை துவக்கிறாரு டாக்டர் ராமதாஸ். அதாவது வன்னிய சங்கமாக இருந்ததை ஒரு அரசியல் இயக்கமாக பாட்டாளி மக்கள் கட்சியாக மாற்றுறாரு. வன்னிய சங்கமும் அதோடைய தாய் கழகமாக இயங்கிட்டு தான் வருது இன்றளவும். பாட்டாளி மக்கள் கட்சியை ஆரம்பிக்கும் போது அவங்களுக்கு ஒரு கொடி வேணும் இல்லையா? அந்த கொடியை வந்துட்டு அவர் எப்படி வடிவமைக்கிறாருன்னா, ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான ஒரு அடையாளம் அதில் இருக்கணும், பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான ஒரு அடையாளம் இருக்கணும், சிறுபான்மையினருக்கான ஒரு அடையாளம் இருக்கணும், அத்தனையும் ஒன்று ஒன்றிணைத்து இந்த அரசியல் இயக்கம் நடைபெறணும் அப்படின்றதுக்காக நீலம், மஞ்சள், சிவப்பு இந்த மூன்று நிறங்களையும் உள்ளடக்கி பாட்டாளி மக்கள் கட்சியோட கொடியை அவர் வடிவமைக்கிறாரு. அதே போல் தன்னுடைய கொள்கை தலைவர்களாக காரல் மார்க்ஸ், அம்பேத்கர், பெரியார் இவர்களை முன்னெடுக்கிறார். இன்று வந்துட்டு அந்த பாமக மீது விழு விழுந்திருக்கக்கூடிய ஒரு சில சாதி அடையாளங்களை தாண்டி இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்ட போது மிக நீண்ட நெடிய தொலைநோக்கு பார்வையோட ஒரு நல்ல உயர்ந்த விழுமியங்களோட தான் ஆரம்பிக்கப்பட்டது. இன்றளவும் முடிந்தவரை அதை பின்பற்றிட்டு வராங்கன்றதையும் நம்ம மறுக்க முடியாது. பாமக சார்பாக தமிழ் ஓசை என்ற ஒரு நாளிதழ் தொடங்கப்பட்டது. அந்த நாளிதழ் பார்த்திங்கன்னா மிக தீவிரமான கட்டுரைகளுக்கு பெயர் போன ஒன்று. இன்று ஒரு வெகுஜன இதழில், ஒரு நாளிதழில் இந்த அளவுக்கு காத்திரமான ஒரு அரசியல் கட்டுரைகளை எதிர்பார்க்க முடியுமானா வேறு எந்த இதழ்களையும் அப்படி பார்க்க முடியாது. தமிழ் ஓசையில் இடம்பெற்ற அந்த அரசியல் கட்டுரைகளுக்கென்று ஒரு மிகப்பெரிய வாசகர் வட்டம் இருந்தது, நான் உட்பட. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் கட்சியை ஆரம்பித்த உடனே ஒரு ஆறே மாதத்தில் ஒரு இடைத்தேர்தல் பெரணமல்லூர் சட்டமன்ற தொகுதியில் வருது. அந்த தொகுதியில் போட்டியிடுறார். ஏன்னா நம்ம இப்போ தானே கட்சி ஆரம்பித்தோம், நாம் வந்துட்டு கொஞ்ச நாள் பொறுத்து உட்கட்டமைப்பெல்லாம் பலமாக்கிட்டு அதுக்கு பிறகு தேர்தல் எதிர்கொள்ளலாம்லாம் கிடையாது.
அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டோம், தேர்தலை சந்திக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த தேர்தலில் போட்டிடுறாங்க. ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வாங்கி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை திரும்பி பார்க்க வைக்கிறாங்க. வெற்றி பெறாட்டி கூட யார் இந்த கட்சி அப்படின்ற மாதிரியான ஒரு அடையாளத்தையும் ஒரு திசை திருப்பலையும் அந்த தேர்தல் அவருக்கு உண்டு பண்ணி கொடுத்தது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் சட்டமன்ற தேர்தல் நடக்குது, பொது தேர்தல் நடக்குது. அந்த பொது தேர்தலில் போட்டிடுறாங்க. அப்போ அவங்களுக்கு பெரிய அளவுக்கு, ஏன்னா அந்த தொண்ணூற்றி ஒன்றுன்றது ராஜீவ்காந்தி படுகொலைக்கு பிறகு நடந்த ஒரு பொது தேர்தல்ன்றதுனால நாடு முழுக்க வேறு ஒரு அலை வீசியது. அந்த அலையில் வந்துட்டு மாநில கட்சியுடைய கோரிக்கைகளோ இல்லாட்டி அதுக்கான முக்கியமான விஷயங்களோ எடுபடலை. அந்த தேர்தலில் பெரிய அளவுக்கு அவங்க வெற்றி வாய்ப்பை பெறலை. அதே சமயத்தில் சட்டமன்ற தேர்தலில் அவங்க தனித்து போட்டிடுறாங்க. தனித்து போட்டிட்டு ஒரு ஆறு சதவீத அளவுக்கு வாக்குகள் வாங்குறாங்க. பண்ருட்டி சட்டமன்ற தொகுதியில் பண்ருட்டி ராமச்சந்திரன் வந்துட்டு யானை சின்னத்தில் போட்டிட்டு வெற்றி பெறார். பாட்டாளி மக்கள் கட்சியோட ஆரம்பகால சின்னம் பார்த்தீங்கன்னா யானை தான். அவர் அந்த யானை சின்னத்தில் போட்டிட்டார் இல்லையா, சட்டமன்றத்துக்கு அவர் யானையிலேயே வந்துட்டு எல்லாரும் திரும்பி பார்க்க வச்சார். இது அப்போ ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டது. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு சட்டமன்ற தேர்தலில் பண்ருட்டி ராமச்சந்திரன் வெற்றி பெற்றார் சொன்னாங்க இல்லையா, அதுக்கு முன்னாடியே அவர் இந்த தமிழ் தேசிய இஸ்லாமியர்களாக ஒன் ஒன்றிணைத்து ஒரு கூட்டணி தான் உருவாக்கினார் பாமக தலைமையில். அப்போது பார்த்தீங்கன்னா அந்த தமிழ் தேசியம் என்ற ஒரு சொல்லாடலே ரொம்ப குறைவாக இருந்தது. ஆனாலும் அதற்கு ஒரு உரிய இடம் கொடுத்து அதற்கு ஒரு அரசியல் அங்கீகாரத்தையும் கொடுத்து பாமக வந்துட்டு அரவணைத்தது ரொம்ப ஒரு முற்போக்கான ஒரு சிந்தனை தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு சட்டமன்ற தேர்தலப்போ பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு எதிராக எப்படியாச்சும் வெற்றி வாய்ப்பை அடையணுன்றதுக்காக திமுக எல்லா கட்சிகள்ட்டையும் கூட்டணி பேச்சுவார்த்தையை முன்னெடுத்தாங்க. அப்போது பாமக கூடயும் பேச்சுவார்த்தை நடந்தது. ஆனால் அந்த தொகுதி பங்கீட்டில் ஒரு ஒரு சிக்கல் எழுந்தது. முழுமையான அந்த தொகுதி பங்கீடு நடக்கலை. அதனால் என்ன பண்ணா பாட்டாளி மக்கள் கட்சி வாழப்பாடி ராமமூர்த்தி அப்போ வந்து திவாரி காங்கிரஸ்னு ஒரு கட்சியை நடத்திட்டு இருந்தார். அந்த திவாரி காங்கிரஸ் அப்புறம் ஒரு பன்னிரெண்டு சிறிய கட்சிகள் எல்லாத்தையும் இணைச்சிக்கிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்கிறாங்க. அந்த தேர்தலையும் ஒரு ஆறு சதவீத வாக்குகளை வாங்குறாங்க. ஒரு நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் முதல் முறையாக தேர்வாகி சட்டமன்றத்துக்குள்ளே போகிறாங்க. மொத்தமாக நான்கு பேர். ஏற்கனவே பண்டு ராமச்சந்திரன் போனாலும் கூட நான்கு பேர் அப்படின்ற அடிப்படையில் போனதாக தான் முதல் முறை. அதாவது தமிழ்நாட்டில் திமுக அதிமுகவுக்கு மாற்றாக ஒரு கட்சி தொடங்கப்பட்டு முதல் மூன்று தேர்தல்களிலும் கூட்டணி வைக்காமல் இருந்த ஒரு வரலாறு, அந்த பெருமை வந்து பாமகவுக்கு உண்டு. இந்த காலகட்டத்தில் மத்தியில் ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படுது. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு பொது தேர்தல் நடக்குது. அப்போ தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படின்ற ஒன்றை அடல் பிஹாரி வாஜ்பாய் பாஜக தலைமையில் உருவாக்குறாரு. அந்த கூட்டணியில் தமிழ்நாட்டில் அதிமுக, பாமக, மதிமுக இந்த கட்சிகள்லாம் இடம்பெறுது. அந்த தேர்தலில் பார்த்திங்கன்னா ஒரு ஐந்து தொகுதியில் போட்டிட்டு நான்கு தொகுதிகளில் பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெறுது. அதில் மத்திய அமைச்சரவையில் இடம் பிடிப்பதற்கு ஒரு வாய்ப்பு வருது, ஒரு அமைச்சர் பதவி கிடைக்குது. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியில் அவருக்கோ அவரை சார்ந்தவர்களுக்கோ கொடுக்காம தலித் எழில்மலைன்ற ஒரு முக்கிய பிரமுகருக்கு, அந்த சமூகத்தை சேர்ந்த ஒருவருக்கு மத்திய மந்திரியை பரிந்துரை பரிந்துரை செய்தார் ராமதாஸ். இது ரொம்பவே ஒரு பாராட்டுக்குரிய விஷயமா அப்போது பேசப்பட்டது. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு பதிமூன்று மாத காலம்தான் ஆட்சியில் இருந்தது. அதுக்கப்புறம் அதிமுக ஆதரவை விலக்கிக் கொள்ள வாஜ்பாய் அரசு கவிழ்ந்தது. உடனே தொண்ணூத்தொம்போதில் மீண்டும் பொது தேர்தல் நடக்குது. அதிமுக வெளியே போயிட்ட பிறகு அந்த இடத்துல திமுக உள்ளே வந்துடுறாங்க. அப்போ பாமக அதே தேசிய ஜனநாயக கூட்டணியில் தான் இடம்பெறாங்க. இந்த முறை ஏழு தொகுதிகளில் போட்டிடுறாங்க. ஏழு தொகுதிகளில் போட்டிட்டு ஐந்து தொகுதிகளில் வெற்றி பெறுறாங்க. வாஜ்பாயோடைய அமைச்சரவையிலையும் பாமகவினர் மத்திய அமைச்சர்களாகவும் இணை அமைச்சர்களாகவும் அங்கம் வகிக்கிறாங்க. நாடாளுமன்ற தேர்தலில் அந்த நிலைப்பாடு அப்படின்னா சட்டமன்ற தேர்தலில் இரண்டாயிரத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் பாமகவுக்கு ரொம்பவே முக்கியமான ஒன்று. ஏன்னா முதல் முறையாக இரட்டை இலக்கத்தில் சட்டமன்ற தேர்தலில் இருபது எம்எல்ஏக்கள் பாமகவுக்கு அந்த தேர்தலில் கிடைக்கிறாங்க. சட்டமன்றத்துக்குள்ள ஒரு பெரிய வலுவான கட்சியாக பாமகவினர் உள்ள நுழையிறாங்க. தொடர்ந்து ரெண்டாயிரத்தி நான்கு பொது தேர்தல் வருது. இந்த முறை திமுக காங்கிரஸ் கூட்டணியில் பாமக இடம்பெறுது. அந்த தொகுதியிலையும் அந்த கிட்டத்தட்ட ஸ்வீப்புன்னு சொல்லுவாங்களே, அப்படி தான் அந்த தேர்தல் முடிவுகள் அமைஞ்சுது. அதில் பாமகவும் வெற்றி பெற்று மத்திய அமைச்சரவையிலையும் இடம் பிடி இடம் பிடிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பது நாடாளுமன்ற தேர்தலில் மீண்டும் அதிமுகவோட கூட்டணி எல்லா தொகுதியிலையும் தோல்வியை தழுவுறாங்க பாமக. ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலில் மீண்டும் பாரதிய ஜனதா கூட கூட்டணி வைக்கிறாங்க. ஒரே ஒரு தொகுதியில் அன்புமணி மட்டும் ஜெயிக்கிறாரு, மற்ற எல்லா இடங்கள்லையும் அவங்க தோல்வியை தழுவுறாங்க. இதுக்கு நடுவில் சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறில் பதினெட்டு இடங்களில் வெற்றி பெறாங்க. இரண்டாயிரத்தி பதினொன்றில் மூன்று இடங்களில் வெற்றி பெறாங்க. இரண்டாயிரத்தி பதினாறில் இனிமேல் திராவிட கட்சிகளோட கூட்டணி இல்லை, திமுகவில் அதிமுக தனித்து நாங்களே கணக்காண்டுறோம், மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி என்ற தலைப்பில் முதல அன்புமணியை முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தி சட்டமன்ற தேர்தலில் எதிர்கொள்கிறாங்க. ஆனால் எந்த தொகுதியில் அவங்க வெற்றி பெற முடியல. இரண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் அவங்க அதிமுக கூட்டணியில் போய் இணையிறாங்க. இந்த முறை ஐந்து தொகுதிகளில் இடம்பெற்று இப்போ ஐந்து பேர் சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறாங்க. இதுதான் பொது தேர்தல், சட்டமன்ற தேர்தல், இதெல்லாம் பாமகவுடைய வரலாறுன்னு வச்சுக்கலாம். இரண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாமகவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் தொடங்கி ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏறுமுகம் தான் சொல்லணும். அதன் பிறகு திமுக அதிமுகன்ட்டு ஒவ்வொரு தேர்தலையும் ஒவ்வொரு நிலைப்பாடு எடுத்த காரணத்தினால அந்த நம்பகத்தன்மையை அவங்க இழக்கிறாங்க. அதே போல் எந்த கோரிக்கைகளுக்காக முன்வைத்து இந்த அரசியல் இயக்கம் தொடங்கப்பட்டதோ அந்த வன்னியர் இடஒதுக்கீடுன்ற விவகாரம் வந்து இன்றளவும் பெரிய அளவுக்கு நடைமுறைப்படுத்தப்படாமையே இருக்குது. கடந்த அதிமுக ஆட்சியில் பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வன்னியர்களுக்காகன்ட்டு அறிவிக்கப்பட்டது. எடப்பாடி பழனிசாமி அதிமுக பொதுச் செயலாளர் அப்போதைய முதலமைச்சர் அறிவித்தார். ஆனால் அது நீதிமன்றத்தால் நிராகரிக்கப்பட்டது. இப்போது திமுக அரசிடம் அதே கோரிக்கையை அன்புமணி ராமதாஸ் தொடர்ச்சியாக முன்னிலைப்படுத்திட்டு இருக்கார். ஆனாலும் கூட கடந்த முப்பது ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா இந்த பாட்டாளி மக்கள் கட்சி கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழாவது ஆண்டில் நடைபெறுது. இந்த கோரிக்கைகளை தொடர்ந்து சொல்லக்கூடிய இடத்துல தான் இருக்காங்க. எதற்காக கட்சி ஆரம்பித்தாங்க? நாம் ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டும், நம்மளுடைய கோரிக்கைகளை நாம் அதிகாரத்தின் வாயிலாக நிறைவேற்றணுன்ட்டு. ஆனால் மத்தியில் அவங்க அங்கம் வச்சிருக்கிறாங்க, அமைச்சர்களாக மத்திய அமைச்சராக இருந்திருக்காங்க, இணை அமைச்சராக இருந்திருக்காங்க. மாநிலத்திலையும் இருபதுன்ற எண்ணிக்கை பதினெட்டுன்ற இடங்கள்லாம் பெரிய இடங்கள்லாம் அவங்க அடைஞ்சிருக்கிறாங்க. ஆனாலும் கூட அந்த கோரிக்கைகள் முழுமையாக நிறைவேற்றப்படலை அப்படின்றது தான் உண்மையான கூற்று. கட்சி ஆரம்பித்த மொதல் மூன்று தேர்தல்களையே தனித்து போட்டியிட்டு ஆறு சதவீத அளவுக்கு வாக்குகளை வாங்கி தமிழ்நாட்டை திரும்பி பார்க்க ஒரு கட்சி கடந்த சில ஆண்டுகளில் ஒரு நான்கு புள்ளி நான்கு சதவீத அளவுக்கு வாக்குகள் வாங்கி மாநில அங்கீகாரத்தையும் இழந்திருக்கக்கூடிய ஒரு கட்சியாக தான் மாறி இருக்கு. யானையாக இருந்தபோது இப்பொழுது மாம்பழமாக மாறி மாம்பழ சின்னத்துக்கும் புதுச்சேரியில் அந்த சின்னத்தையும் இழந்த ஒரு நிலை தான் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இருக்குது. காடுவெட்டி குரு வன்னியர் சங்கத்தில் இருந்தவர் பாட்டாளி மக்கள் கட்சியில் முக்கிய பொறுப்பில் இருந்தார். அவர் இருக்கும் வரைக்கும் கட்சிக்குள்ளே அந்த ஒரு இராணுவ கட்டுப்பாடு அப்படின்றது பெருமளவு பேணப்பட்டு வந்தது. என்னதான் ராமதாஸ் தலைவராக இருந்தார், இன்றும் அவர் தான் தலைவராக இருக்கார். இருந்தாலும் அடுத்தடுத்த தலைவர்களை ஒருங்கிணைக்கக்கூடிய அளவுக்கு காடுவெட்டி குருவுடைய அந்த ஒரு ஆற்றல் இருந்தது. கடந்த சில ஆண்டுகளாக அன்புமணி ராமதாஸ் வந்துட்டு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தலைவராக அறிவிக்கப்பட்டார். அப்புறம் செயல் தலைவராக மாற்றப்பட்டார். இந்த தந்தை மகன் இடையிலான மோதல் கடந்த ஓராண்டாக பாட்டாளி மக்கள் கட்சியை மேலும் மேலும் பின்னுக்கு தள்ளு தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஒரு பக்கம் ஆறு புள்ளி ஆறு சதவீதத்தில் இருந்த வாக்கு சதவீதம் நான்கு சதவீதமாக குறைஞ்சிருக்கு. மாநில அந்தஸ்தை இழந்திருக்கிறாங்க. வாக்கு இருபதுன்ற இடங்கள்ல இருந்த அந்த சட்டமன்ற உறுப்பினர் எண்ணிக்கை வெறும் ஐந்தா இப்போ சுருங்கியிருக்கு. இந்த காலகட்டத்தில் கட்சியை ஒருங்கிணைத்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். ஏன்னா இப்போ ஒரு பக்கம் தமிழ் தேசியத்துக்காக நாம் தமிழர் சீமான் பெரிய அளவுக்கு வளர்ந்து வர்றார். அவர் எட்டு சதவீத வாக்குகளை காமிச்சு அவர் வந்து மாநில அந்தஸ்தை பெறுறாரு. விடுதலை சிறுத்தைகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. விஜய் தமிழக வெற்றி கழகம் ஒன்று ஆரம்பித்து இளைஞர்கள் பட்டாளத்தை அவர் வந்து கவர்ச்சிகரம் கவர்ந்து வர்றார். அப்படி இருக்கும்போது ஒரு கொள்கைக்காக, கோட்பாடுக்காக, ஒரு லட்சியத்துக்காக உயர்ந்த விழுமியங்களை கொண்டு ஆரம்பிக்கப்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சி சுய லாபங்களுக்காக கொஞ்சம் சுருங்கிடுச்சோ அப்படின்ற ஒரு கவலை அந்த கட்சியில் இருக்கிறவங்களுக்கே இருக்குது. இது நம்மளுடைய விமர்சனம் அல்ல. குறிப்பாக தந்தை மகன் இல்லாத அந்த அதிகார மோதல் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு நாளும் அன்புமணி பற்றி ராமதாஸ், ராமதாஸை பற்றி அன்புமணி பேசக்கூடிய விஷயங்கள் வந்துட்டு ஊடகங்களுக்கு வெறும் வாய்க்கு அவல் கிடைச்ச மாதிரி ஆயிடுச்சு. தொடர்ச்சியாக பாட்டாளி மக்கள் கட்சியை வந்துட்டு விமர்சனத்துக்கு உள்ளாக்கக்கூடிய நிலைமையிலேயே இருக்காங்க. அது எந்த கூட்டணியில் போகின்ற நம்பகத்தன்மை இப்போ மேலே மேலே குறைஞ்சிட்டு தான் வருதுன்னு சொல்லணும். ஏன்னா அதிமுக திமுக ஏறணும் யாரா யாராச்சும் ஒருத்தர் கூட்டணிக்கு வரதா இருந்தால் ராமதாஸிடம் பேசுவதா அன்புமணியிடம் பேசுவதா, யாருடைய முடிவு? ஏன்னா தேர்தல் ஆணையத்தின்படி சட்டப்பூர்வமாக பொதுக்குழு கூட்டக்கூடிய அதிகாரம் எங்களுக்குன்னு அன்புமணி சொல்கிறாரு. இந்த கட்சியை நிறுவனது நான் தான், என் பேர் தான் எங்கள் முக்கியம், நான் தான் பாமக அப்படின்ட்டு ராமதாஸ் சொல்கிறார். அப்போ யார்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறதுன்ற ஒரு குழப்பத்துக்கு பாமக தனித்து விடப்படக்கூடிய ஒரு அபாயமும் இந்த எதிர்வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஏற்பட்டிருக்கு. உண்மையிலேயே கலைஞர் கருணாநிதிக்கு பிறகு ஒரு புள்ளி விவரங்களோடு நல்ல தரவுகளோடு ஒரு அறிக்கையை பார்த்தீங்கன்னா நீங்கள் டாக்டர் ராமதாஸ் வெளியிடக்கூடிய அறிக்கைகளை நம்மளால் சொல்ல முடியும். இதழாளர்கள் அனைவரும் ஊடகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலானோர் வந்து நாட்டில் நடக்கக்கூடிய முக்கியமான புள்ளி விவரங்களை, குறிப்பாக இடஒதுக்கீடு சார்ந்து, சமூக நீதி சார்ந்து பல்வேறு விஷயங்களை மக்கள் தொலைக்காட்சி வாயிலாகவோ தமிழ் தமிழ் ஓசை வாயிலாகவோ டாக்டர் ராமதாஸுடைய அறிக்கைகள் வாயிலாகவோ சமீப காலமாக அவருடைய ட்விட்டர் பதிவுகள் வாயிலாக தான் தெரிஞ்சுட்டு வர்றது வழக்கம். இப்படி சமூகத்தை துல்லியமாக புள்ளி விவரங்களை புள்ளி விவரங்களோடு அணுகக்கூடிய வேறொருத்தர் இந்த காலகட்டத்தில் இல்லைன்றதா சொல்லணும். அப்படிப்பட்ட ஒருத்தர் அரசியலை தன்னுடைய கட்சியை வந்துட்டு இப்படி ஒரு கலகலத்து போகக்கூடிய ஒரு காலகட்டத்துக்கு கொண்டு வந்துட்டாரோ அப்படின்ற ஒரு வருத்தம் பாமகவை தாண்டி பல்வேறு அரசியல்வாதிகளுக்கே இருக்குது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வேறு எந்த கட்சிக்கு ஆசிட் டெஸ்டோ இல்லையோ, கண்டிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சிக்கு முக்கியமான தேர்தல். ஏன்னா இந்த முப்பத்தி எட்டாவது ஆண்டில் அவங்க நடைபோடுவாங்க. அந்த காலகட்டத்தில் யாருடன் கூட்டணி, எத்தனை இடங்களில் போட்டி, எத்தனை இடங்களில் வெற்றி, இந்த மூன்று விஷயங்கள் தான் பாட்டாளி மக்கள் கட்சியோட எதிர்காலத்தை தீர்மானிக்க போகுது. இது போன்ற நுணுக்கமான அரசியல் பார்வை கொண்ட வீடியோக்களை நமது TN TALKS YouTube சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.